Vision 9 TV நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அது வந்து உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்க்கும்போது அது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபஸ்ட்டு வந்து வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ அந்த தசாபுத்தி பலன்கள் உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முக்கியமான ஒரு டிப் என்னென்னா, இப்போது 8ஆம் தேதியிலிருந்து ஒரு 12ஆம் தேதி வரை எல்லோருமே ஒரு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். காரணம் என்னென்னா ஒரு கிரக சேர்க்கைகள் கொஞ்சம் ஏடாவிடமாக இருக்கிற ஒரு காம்பினேஷன் தான். உதாரணமாக என்னென்னா செவ்வாய் சூரியனுடைய சாரத்தில் போகிற ஒரு காலகட்டங்கள். செவ்வாய் வந்து சூரியனுடைய சாரத்தில் போகும், அதே நேரத்தில் வந்து ராகு சனியோட சாரத்தில் போகிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ஸில் போகும்போது அது கொஞ்சம் வந்து நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் உருவாக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து சூரியனும் பார்த்திங்கன்னா அது ராகுடைய சாரத்தில் போகிற காலகட்டங்கள். ஏன்னா என்றைக்குமே சூரியன், ராகு, செவ்வாய், சனி இந்த காம்பினேஷன்ஸ் வந்ததுனாலே கொஞ்சம் ஏடாகூடமான காம்பினேஷன்ஸ், கொஞ்சம் நிறைய ஃபயர் ஆக்சிடென்ட்ஸு, வன்முறைகள், பிரச்சனைகள்லாம் வந்து வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால எல்லோருமே கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த ஃபயர் சம்மந்தமான விஷயங்கள், நெருப்பு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கடலில் அந்த பரப்பில் இருக்கவங்க, நீர் சம்மந்தமான இடத்துல இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குன்ற சொல்லிட்டு இப்போது வீடியோக்கு போகலாம். வார ராசி கடகராசி. கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சந்திரன். ஸோ சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருக்கும். கொஞ்சம் வாரத்தின் முற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் செலவு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மற்றபடி இரண்டாம் அதிபதியான சூரியன் 12இல் இருக்கும்போது நிறைய வீட்டுக்காகவும் குடும்பத்திற்காகவும் நிறைய எக்ஸ்பென்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதெல்லாம் வீட்டுக்கு தானே செய்கிறோம். ஸோ அதெல்லாம் தப்பு கிடையாது. மற்றபடி மூன்றாம் அதிபதியான புதன். ஸோ மூன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது நிறைய செலவுகள், கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், உங்களுக்கு புதிய முயற்சிகளுக்காக நிறைய வந்து அங்கங்கே அலையிற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ நான்காம் அதிபதியான சுக்கிரன். ஸோ நான்காம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 4 11ஆம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது நிலபுலன்கள் வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய தோணும். ஏதாவது புது வண்டி வாங்கலாமாங்கிற எண்ணங்களையும் நிறைய ஏற்படுத்துங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். இருந்தாலும் அது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் உருவாகும். என்ன மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸுனா, கொஞ்சம் பெரிய பணம் அதெல்லாம் வந்துருக்கு, ஏதாச்சும் பண்ணலாமான்னும் போது திடீர்னு வந்து யாராச்சும் வந்து கட்டையை போடுறதுக்கான வாய்ப்புலாம் அதை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஐந்தாம் அதிபதி செவ்வாய். ஸோ ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10இல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களை கொடுத்துரும். ஸோ தொழில் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 5க்கு 10ங்கிறது 8ஆம் இடமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளோட விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ குழந்தைகள் நல்ல ஏற்றங்கள், நல்லா வேலை இல்லாமல் உங்கள் வீட்டில் ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா உங்கள் பையனுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான குரு. ஸோ ஆறாம் அதிபதியான குரு வந்து 11இல் இருக்கிற நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் குரு சந்திரனும் போது நல்ல நல்ல என்ன சொல்கிறது, நல்ல சாப்பாடு, அருமையான சாப்பாடு கிடைக்கும். நல்ல துணிமணிகள்லாம் வந்து வாங்குவீங்க. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏழாம் அதிபதியான சனி வந்து 8இல் வக்கரமாக இருக்குது. வக்கரமாக இருக்கும்போது நெகட்டிவிட்டி ஒன்றும் அவ்வளோ பெருசாக இருக்காது, அது ஒரு பெரிய ப்ளஸ். அது மட்டும் இல்லாமல் விபரீத ராஜயோகம், முதலே சொன்ன மாதிரி தான் அந்த சனி வந்து குருடைய சாரத்தில் போகும்போது நல்ல லாபங்களையும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது யாருக்கு மேஜராக நடக்கும்போது உங்கள் ஜனகால ஜாதகத்தில் இப்போது சனி வக்கரமாக இருக்கனால உங்கள் ஜனகால ஜாதகத்தில் வந்து வக்கரமாக இருந்ததுன்னா ஒரு பெரிய லாபங்களையும் ராஜ யோகங்களையும் தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து 11இல் இருக்கும் பெரிய லாபங்கள், நல்ல ஒரு ஏற்றமான விஷயம், புதிய வாய்ப்புகள், வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ ரொம்ப சிறப்பான ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மற்றபடி 10இல் வந்து செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருந்தது சூரியன் சாரத்தில் போகும்போது நிறைய தொழில் ரீதியான விஷயம் அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது பேராசை பண்ணி நம்மளை மாட்டி விடுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ 11இல் உள்ள குரு வந்து சிறப்பான விஷயங்களை கொடுக்கும். பெரிய லாபங்கள், சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள்லாம் வந்து இது மாதிரி தான் வந்து என்னென்னா பிரார்த்தனை தாங்க. எது ஏன்னா கிரகங்கள் பாட்டு ரொட்டேட் ஆகிட்டே போயிட்டே தான் இருக்கும். நமக்கு இருக்கிற ஒரே ஹோல்டு வந்து இறைவன் தான். ஸோ இறைவனை கும்பிடுங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தசாபுத்தி பலன்களில் உங்களுக்கு வந்து கடக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ல இருந்து நிறைய செலவுகள் இருக்கும். குடும்பத்திற்காக நிறைய செலவு பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ எல்லாமே வந்து ஆக்கப்பூர்வமாக ஒரு சுப செலவுகளாக மாற்றிக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதி கடக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரங்களுக்கு வந்து நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் இருந்தால் கொஞ்சம் விபரீதமான ஒரு முடிவுகள் எடுத்து அதில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு, தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகள் உங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து வேலை கிடைக்காம தான் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஸோ ரொம்ப சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் வழக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்களை. ஸோ அது வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து கடகலக்கணமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9லிருந்து சனியுடைய சாரத்தமும் ரொம்ப கொஞ்சம் பார்த்து நடத்தணும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு எமோஷன்ஸையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் பெரிய லெவலில் கொடுக்குமானா அவங்களுக்கு சப்போஸ் ஜனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக எமோஷன்ஸை கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ அதனால் வந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து அது ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கணும். ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப மேஜராக கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகுக்கு வந்து அந்த விஷயங்கள் நடக்கணும் 8 தான் மேஜராக ஒர்க் பண்ணும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. பட் ஆனாலும் யோகம் இருக்கமான பேரசை காட்டி மாட்டி விடும். ஸோ அதனால் அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கிற பெரிய லாபங்கள், பெரிய ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு, நல்ல ஒரு துணிமணிகள், நல்ல சாப்பாடு, இதெல்லாமே ரொம்ப நல்லா சூப்பராக கிடைக்கும். நல்லா சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருப்பீங்க. தாயாருடைய அனுசரணைகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்தி அந்த நடக்கிற பெரிய யோகங்களை தருவதற்கான வாய்ப்புகளும், பெரிய ராஜயோகங்கள், விபரீத ராஜயோகங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. வராத காசை இப்போ கேட்கும்போது கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் அதில் வந்து ஒரே சின்ன பாயிண்ட் என்னென்னா, இப்போது சனி வக்கரமாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து உங்கள் ஜனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் பெரிய லாபங்கள் அள்ளி தர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க இந்த புதன், ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். உங்களோட முயற்சிகளுக்காக நிறைய அலைச்சிங்குவீங்க. அதில் வெற்றி பெறுவதற்கும் பயணங்கள் நிறைய பண்ணுறதுக்கான வாய்ப்புகளையும் நிறைய கொடுத்துரும். ஸோ அதனால் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை, நல்லது தான். அதுவும் இல்லாமல் சுக்கிரனும் புதனும் ஒன்றா சேர்ற அந்த ஒரு காலகட்டம் அதுவும் வந்து ரொம்ப சிறப்புங்க. ரொம்ப கலகலப்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸுகளோட ஜாலியாக ஃபண்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களும் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருக்கும். பழைய வழக்குகள் ஏதாச்சும் இருந்ததுன்னா கூட அது கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். பக்கத்து வீட்டுக்காரங்களும் ஒரு சின்னதாக ஒரு மனஸ்தாபம் வரதுக்கான வாய்ப்புகள், அது மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து கடக லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கிற சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 12. ஸோ 12ல் இருக்க ஒரு ராசிக்கே வரும்போது பெரிய லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்பு, வீடு சொத்துக்கள் வாங்குறதுக்கான, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்புங்க. ஸோ சுக்கிர தசாபுத்தி அந்தரம் ரொம்ப நல்லா இருக்குங்க. என்னென்னா அது பாதகாதிபதி. ஸோ பாதகாதிபதினும் போது என்ன மாதிரி விஷயங்கள்னால் நண்பர்கள் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பேராசை மூலியமாக ஏதாச்சும் ஏடாவிடம் மாட்டிக்காமல் இருக்கணும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாற்றங்கள்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நவராத்திரி. ஸோ இதில் வந்து நவராத்திரியில் வந்து 4 வாட்டி வருங்க வருஷத்துக்கு. ஸோ இந்த வாட்டி வர நவராத்திரி வந்து ஆஷத நவராத்திரின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஆஷத நவராத்திரிங்கிறது வந்து அந்த அம்மன் வழிபாடு தான். ஸோ நவராத்திரினாலே அம்மன் வழிபாடு தான். ஸோ இதில் வந்து என்னென்னா மற்ற தெய்வங்களை வழிபடுறதை விட இந்த அம்மன் வழிபாடு ஏன் ரொம்ப பிரத்யேகமாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, அந்த அம்மன் வழிபாடு வந்து உடனே உங்களுக்கு பலன் தரும். ஸோ அதுதான் இப்போ ஒரு ஈஸ்வரன் நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணாலும் சரி, ஒரு பெருமாளை நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோமே, அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் வந்து உடனே கிடைக்காது, கொஞ்சம் லேட் ஆகும். ஓகேங்களா? நம்ம வந்து அந்த தெய்வத்தை நெருங்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகி அதுக்கப்புறம் வரும். பட் இதே வந்து காளி வழிபாடு, இந்த மாதிரி அம்மன் வழிபாடுலாம் வந்து அந்த தாயார் வந்து உடனே வந்து நமக்கு வந்து அந்த பலன்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த ஆஷாத நவராத்திரி மெயினாக வந்து நார்த் இந்தியாவில் சரி, ஈஸ்டில், ஸோ கல்கட்டா ரீஜனில் வந்து உங்களுக்கு நிறைய பேர் வந்து அது செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து பிரத்யேக தெய்வமாக அவங்க வந்து வராகியை வந்து அவங்க வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து வராகியை தான் எடுக்கணும் இல்லை, பட் அவங்க வந்து வராகியை தான் வந்து மேஜராக வச்சு ஆஷாத நவராத்திரியை வந்து ரொம்ப பெருசாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது 9 நாள் விரதம் இருந்து அதை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறப்புங்க. இதில் வந்து எந்த மாதிரி விரதம் இருக்கலாம்? ஸோ விரதம் இருக்கும்போது மேக்ஸிமம் நான்வெஜ் எடுக்கவே கூடாது. ஸோ நான்வெஜ்ஜை தவிர்த்துருங்க. என்னை பொறுத்தவரை சமைச்ச உணவை சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வந்து நம்ம வெளியில் போய் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோமே, அவங்களோட குணநலங்கள், அவங்க எந்த மாதிரி குக் பண்ணாங்கன்னு தெரியாது. அதே வீட்டில் இருக்கவங்களும் வந்து குக் பண்ணும்போது என்ன மன ரீதியான விஷயங்களில் குக் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை ஆண்டவனுக்கு படைச்சிட்டு நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு பர்டிகுலர் பீப்புளுக்கு தான் செட் ஆகும், எனக்கே தெரியும். ஏன்னா வந்து முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து இந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் வச்சுட்டு காலை மாலை நல்லா குளிச்சுட்டு அந்த வழிபாடுங்கிறது வந்து அட்லீஸ்ட் காலையில் ஒரு அரை மணி நேரம் வந்து தவம் பண்ணுறது அந்த அம்மன் நினச்சி, இல்லை ஒரு சாண்டிங் மாலை வாங்கி உங்களுக்கு அந்த அம்மன் எந்த அம்மனாக வேணா இருக்கலாம். இப்போது பாலாம்பிகைன்னு வச்சுப்போமே. ஸோ பாலாம்பிகைன்னு ஓம் பாலாம்பிகை ஓம் பாலாம்பிகை, அந்த பாலாம்பிகையை உள்ளே கொண்டு வந்து இந்த பிரார்த்தனை பண்ணுறது, இல்லை வராகினா வராகி, ஏதோ ஒரு அம்மனை வந்து அந்த வழிபாட்டில் டெய்லி காலை நைட், அது ஈவினிங். ஸோ ஈவினிங் செட் ஆகலையோ, சப்போஸ் நீங்கள் லேட்டாக வந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, வந்துட்டு குளிச்சுட்டு அதை விளக்கேற்றிட்டு அது பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு, அதாவது பெண்மணிகளுக்கு புடவை ஒரு ரவிக்க jacket bit, so jacket bit plus வெத்தலை பாக்கு பழத்தோட கொஞ்சம் காசு வச்சு அவங்களுக்கு கொடுங்க. ஸோ இது வந்து ஒரு 9 நாள் போது ஒரு 9 புடவை கொடுக்குறதும் ரொம்ப விசேஷம். ஸோ இது வந்து பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக வந்து இந்த வழிபாடு முறை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. ஸோ நமக்குள்ளே வந்து இருக்கிற சக்தியை நம்ம பார்க்க முடியும். இது வந்து என்னென்னா கொஞ்சம் அந்த வெளியில் சாப்பிடாம நீ முடிஞ்ச அளவு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. சப்போஸ் எனக்கு இது செட் ஆகாது, நான் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் என்னால் சாப்பிட முடியாதுங்க, அதெல்லாம் கஷ்டங்க, எனக்கு இப்போ சாப்பிடாவே இருக்க முடியாதுன்னா காலையில் நைட்டு ஒமிட் பண்ணிவிட்டு மத்தியானம் மட்டும் சாப்பிடுங்க. ஈவினிங் வந்து சும்மா கொஞ்சோண்டு 2 வேளை பழம் சாப்பிட்டு மத்தியானம் வேணால் சாப்பிட்டுக்குங்க. அது நீங்கள் வீட்டில் இருக்க ஃபுட்டு கூட சாப்பிட்லாம். பட் அந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வேலை பண்ணுங்கள். என்னென்னா அந்த ஃபுட்டு வச்சுட்டு அந்த அம்மனுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுறதா மனசார நினச்சிங்க. அதுக்குன்னு போய் சாமி படத்துக்கிட்ட போய் வைக்க சொல்ல, அந்த அம்மனை மனசார நினச்சிட்டு இது நெய்வேத்தியம் பண்ணதான் நினச்சிக்கிட்டு சாப்பிடுங்க. ஸோ அது பண்ணி பாருங்களேன். ஸோ பண்ணி பாருங்கள் எவ்வளோ சேஞ்ச் இருக்குது. என்றைக்குமே வழிபாடு வந்து எடுத்த உடனே வந்து அப்படியே பலன் கொடுத்து அப்படியே ஒரு கோடீஸ்வரன் ஆகிக்கணும்னு நம்பாதீங்க. முதல்ல வந்து உங்கள்கிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ இது வந்து வழி வழியாக இப்போ 4 நவராத்திரினா 4 நவராத்திரியும் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஒரு காலகட்டத்தில் ஒரு வருஷம் நீங்கள் இது ஃபாலோ பண்ணும்போது அடுத்த நவராத்திரி வரும்போது அப்படியே பண்ண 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சேஞ்ச் ஓவர் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் 2 இயர் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி வந்து பெரிய லெவலில் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். காரணம், தெய்வத்தை நமக்குள்ளே கொண்டு வர்றது தாங்க பிரார்த்தனை. இதுக்காக வந்து ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ்லாம் யாரும் தேவையில்லை. இதோ இந்த நடுவில் ஒரு சாமியார் பையன் ஏதோ மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணி வச்சுட்டு அவன் போலீஸாக இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கா. அப்படியே கிட்டத்தட்ட எத்தனை பேர் இறந்துருக்காங்க. அங்கே வந்த மக்கள் எந்த மாதிரி மக்களுங்கிறத வந்து நான் பார்க்கும்போது இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா அங்கே மொபைல்ஸ்லாம் கடந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆண்ட்ராய்ட் ஃபோனே இல்லைங்க, எல்லாமே பட்டன் ஃபோன். நீங்கள் நல்லா கவனிங்க, பட்டன் ஃபோன்ஸாக இருக்குது. அப்போ அவங்களுடைய அறிவு எவ்வளோ பாவம், ரொம்ப கீழே இருக்க மக்கள் இறந்து போனாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த கூட்டத்தில் எப்படி போகிறதுன்னு கூட தெரியாமல் தப்ப தப்ப தப்பன்னு மாடு மாதிரி ஒருத்தர் மேலே ஒருத்தர் மிதித்து மோதி ரொம்ப கஷ்டம். ஸோ இது வந்து கரெக்டான ஒரு பிளானிங் இல்லாதனால இந்த விபத்து நடந்தது. நமக்கு வந்து இறைவனை வழிபட எந்த ரெப்ரசன்டேட்டிவும் தேவையில்லை, சாமியார் தேவையில்லை. நீங்கள் சாமியை வந்து உங்கள் அம்மாவை பார்க்கலாம், அப்பாவை பார்க்கலாம், தங்கச்சியாக பார்க்கலாம், ஃப்ரெண்டாக பார்க்கலாம். நான்லாம் ஃப்ரெண்டாக பார்ப்பேன், ஓகேங்களா. நான் எங்கள் அம்மா, நான் ஒரு வழிபடுற தெய்வத்தை என்னம்மா என்னம்மா எப்படிம்மா இருக்கிறேன்னு தான் போவேன். அதுக்கு குளிக்கணும்னு அவசியம் கிடையாது, நீ இப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எதுவுமே கிடையாது. சும்மா மூஞ்சியை கழுவிட்டு போய் உட்காருங்க போதும், ஓகேங்களா.
மனதார தூய்மையோடு உட்காந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அந்த பிரார்த்தனைக்கு வலிமை அதிகங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள்லாம் பண்ணணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். இந்த மாதிரி ஒரு வழிபாடு ஒரு 9 நாட்கள் நீங்கள் பண்ணும்போது பாடியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெஜுவினேட் ஆகி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த ஆஷாத நவராத்திரி எல்லோருமே செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்களது லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.